51. அச்சோப்பதிகம். வாதவூரர் தில்லையில் தங்கியிருந்தபோது அச்சோப்பதிகம் பாடினார். இப்பிரபந்தத்தில் 9 பாடல்கள் உள்ளன. ஒரு பாடல் மறைந்தது. அச்சோ என்பது வியப்பை தெரிவிக்கிற குறிப்புச் சொல். பாடல்தோறும் அச்சோவே என்ற சொல் இடம்பெறுவதால் இது அச்சோப்பதிகம் என பெயர் பெற்றது. பக்தி நெறி அறிவித்து சிவமாக்கி ஆட்கொண்டதும் கூத்தந்தன் கூத்தின் உட்பொருளை அறிவித்ததும் தனக்கு வெந்நீர் அளித்தும் அஞ்சேல் என்று அருளியும் பாசங்களை அறுத்து பசுபோதத்தை ஒழிவித்தும் ஓங்காரப் பொருளை உணர்த்தியும் தன்னை ஒரு பொருட்படுத்தி நாய் சிவிகை ஏற்றுவித்தும் குருநாதர் செய்த சிறப்புகளை தொகுத்து கூறியதோடு இவற்றை பெற்றவர் வேறு எவரும் இலர் என்று வாதவூரர் அறிவிக்கிறார். வாதவூரடிகள் கடைசியாக பாடிய பதிகம் இதுவே.
அச்சோப்பதிகம். அம்பலம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை
பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம்
சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட
அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
நெறியல்லா நெறிதல்லை நெறியாக நினைவேனை
சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம்
குறி ஒன்றும் இல்லாத கூத்தல் தல் கூத்தை எனக்கு
அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே
மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி
தையல் இடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம்
ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
மல்நதனில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனை
எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன்
சுல்நவள் நீரு அணிவித்து தூணெறியே சேரும் வண்ணம்.
அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.
பஞ்சாயர் அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு
நஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன்.
உய்ஞ்சேல் நான் உடையானே அடியேனை வருகையென்று
அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.
வெல்து விழும் உடற்பிறவி மெய்யல்து வினை பெருக்கி
கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை.
பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையில் துரிசு மறுத்து
அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.
தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை.
பையவே கொடு போந்து பாசமெனும் தாழுருவி.
உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை
ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.
சாதல் பிறப்பெல்லும் தடம் சுழியில் தடுமாறி
காதலின் மீக்கணி இழையார் கலவியிலே விழுவேனை.
மாதொரு கூறு உடைய பிரான் தல்கழலே சேரும் வண்ணம்.
ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.
செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை
மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான்.
நம்மையும் ஓர் பொருளாக்கி நச்சிவிகை ஏற்றுவித்து
அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவல் நடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.